நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தென்னந்தோப்பு பராமரிக்கிறது எப்படி, உரம் வைக்கிறது, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அறுபது எழுபது பர்சன்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் பார்த்துட்ருக்காங்க. ஒரு விவசாய சம்மந்தப்பட்ட சேனல் விவசாயிகள் பயனடையட்டுங்கிறதுக்காக நாங்கள் நாங்கள் செய்கிறத சொந்த அனுபவத்தை சரியான முறையில் சொல்லிகிட்டு இருக்கோம். அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறதுல என்ன பிரச்சனைன்னு தெரியல. பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுக்கு தெரிஞ்சதை, நாங்கள் செய்கிறத, நல்ல விஷயங்களை தான் எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், சொல்லவும் போகிறோம். வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். பொதுவாக வந்து தென்னை தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க எல்லோரும் வந்து இப்போ தென்னந்தோப்பில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம்னா தேங்காயோட விலை அப்படி இருக்குது. தேங்காய் வந்து எப்போவுமே இந்த எட்டு ரூபா, ஒம்பது ரூபா, பத்து ரூபா இந்த ரேஞ்சில் போயிட்டு இருந்ததுனால கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் சுணக்கமாக இருந்தாங்க. அதாவது சுணக்கம்னா அலட்சியமாக அதில் என்ன மிச்சப்படுது, வெட்டு வெட்டுக்கூலி, வெட்டாள், சம்பளம் எல்லாத்துக்குமே சரியாயிடுதுங்கிற மாதிரி இருந்தாங்க. இப்போது கிட்டத்தட்ட ஒரு தேங்காய் இருபத்தஞ்சி ரூபா, இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் போணுச்சு. இப்போ கொஞ்சம் இறக்கமாக இருக்குது, அவ்வளோதான். இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி மூணு ரூபா போயிட்டுருக்கு. ஆனால் நிற இன்னும் ஒரு விலை வந்து ஓரளவு இருபது ரூபாய்க்கும் கீழே வராதுன்னு தான் சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், தென்னந்தோப்பு வந்து இந்த வெள்ளை வெள்ளைப்பூச்சி, அந்த வெள்ளை ஈ வெள்ளை ஈ மட்டைக்கும் கீழே பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்கும், அது ஒன்று. காண்டாமிருக தாக்குதல் அதிகமாக இருக்குது. அந்த புயல், கஜா புயலுக்கு அப்புறமே, கஜா புயலோட தாக்குதலை, கஜா புயல் அந்த விழுந்ததுக்கு அப்புறமே அந்த மரக்கழிவுகளெல்லாம் போட்டு சில பேர் இன்னமும் தோப்புலேயே போட்டு வச்சுருக்காங்க. அதுலேருந்து இந்த வண்டெல்லாம் உருவாகி நிறைய தாக்குதல், நல்லா இருக்க மரம்லாம் ஏழு எட்டு வருஷத்துலேயே விழுந்துருது. அதெல்லாம் கவனித்து நீங்கள் பராமரிச்சிங்கன்னா தான் உற்பத்தியை நம்ம அதிகப்படுத்த முடியும். அதனால தான் தேங்காய் விலை இந்த அளவுக்கு விற்கிது. அதான் காரணம். உற்பத்தி குறைவுங்கிறதுனால தான் விலை ஏற்றம், வேறு எந்த காரணமுமே கிடையாது. எந்த பொருளாக இருந்தாலுமே அப்படி தான் போயிட்டுருக்கு. தக்காளியாக இருந்தாலும் சரி, வெங்காயமாக இருந்தாலும் சரி, பூண்டாக இருந்தாலும் சரி, உற்பத்தி அதிகமாக இருக்கும்போது விலை. இன்றைக்கெல்லாம் தக்காளியே கிலோ எட்டு ரூபா ஒம்பது ரூபாய்க்கு ஒருத்தவங்க மாட்டை விட்டு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாப்புல இன்றைக்கி ச பாலிமர் டிவியில் போட்டாங்க. அந்த மாதிரி அவர் அதே தக்காளி நூற்றி இருபது ரூபா வரைக்கும் விற்றுச்சு. அந்த மாதிரி தான் உற்பத்தி கம்மி, உற்பத்தி அதிகம். இதுதான். இது ஈக்குவலேஷனாக பண்ண பண்ணி ஏதாவது கவர்மெண்டில் வந்து ஒரு நடைமுறைகளை பின்பற்றி இந்த மாதிரி பண்ணாங்கன்னா செய்யலாம். இப்போது வந்து இந்த தென்னை மரத்தில் வந்து நிறைய பேர் உரமும் வைக்கிறது இல்லை. தென்னந்தோப்பு வந்து பொதுவாக இயற்கையில் செய்கிறவங்க சணப்பு, தக்கப்பூண்டு, இந்த கொளிஞ்சி, உளுந்து உளுந்து கூட நமக்கு இப்போ மானியத்தில் தான் கொடுக்குறாங்க. அதனால தான் சொல்கிறேன்னா இருபது கிலோ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரரூவா அளவுக்கு சப்சிடியில் கொடுக்குறாங்க. அதை கூட வாங்கி நம்ம நாங்கள் விரைச்சிட்டோம். உளுந்தை விரைச்சிட்டு கூட அதை மடக்கி வச்சு உளு உளுந்தை விரைச்சிட்டு உழுவுறது எதுக்காகனா, இந்த மட்டையில் இருக்க பாருங்கள் அந்த வெள்ளை இதெல்லாம் பூச்சியெல்லாம் இதில் உளுந்தில் உட்கார்ற அந்த ப இந்த சின்ன சின்ன பறவை இனம் மாதிரி உட்காந்து அதை பிடிச்சி தின்னுடுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரியும் செய்யலாம். சணப்பு தக்க பூண்டு விதைக்கிறது நல்லது தான். ஆர்கானிக்கில் நீங்கள் இயற்கை முறையில் பண்ணுறவங்க அதை ஃபாலோ பண்ணுங்கள். செயற்கையாக இல்லை, நாங்கள் எங்கள்கிட்ட மாடு இல்லை ஆடு இல்லை ரசாயன உரம் வச்சு தான் ஆகணுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சூப்பரு ஊர், அதாவது நான் சொல்கிறது வந்து எல்லாமே ரெண்டு ரெண்டு கிலோ நீங்கள் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆவரேஜில் கலங்க. சூப்பர் ரெண்டு ரெண்டு மூட்டை, பொட்டாஷ் ரெண்டு மூட்டை, யூரியா ஒரு மூட்டை. யூரியா வந்து அதிகமாக வைக்க வைக்க வேண்டியதில்லை. இந்த ஜிப்சம் ஜிப்சம் கண்டிப்பாக நீங்கள் போடணும். ஜிப்சம் போடுறது ரொம்ப நல்லது. மண்ணோட மண்ணில் வந்து இந்த கரையான் வேறு வேறு மண்ணோட ம மண்ணை வந்து மாற்றத்தன்மை உள்ளது. மற்றபடி வேர் கரையான் இது கூட வராது. இந்த அதில் நிறையா சத்து சொல்கிறாங்க. அந்த அதனால் ஜிப்சம் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. விலை கம்மி தான் அது. பொட்டாஷ் வந்து ரெண்டு மூட்டை பொட்டாஷ் அவசியம் போடுங்க, ரெண்டு கிலோ. இந்த மாதிரி போட்டு மாட்டு சாணி, இந்த மாதிரி கோழி எருவு, இந்த மாதிரி எருவு எருவு இருந்துச்சுன்னா கூட அதை நீங்கள் எவ்வளோ வேணாலும் போடலாம். அது இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள்கிட்ட எத்தனை மரம் நிற்கிது, எத்தனை ஏக்கர் தென்னந்தோப்பு, எத்தனை மரம் நிற்கிதுங்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்கள்கிட்ட உள்ள எருவை நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். நாங்கள் வந்து சா எங்கள்கிட்ட சும்மா ஒரு ஆறு ஏழு மாடு தான் நிற்கிது. எருவு பத்தலை, நடுவயலுக்கு அடித்ததுனால நாங்கள் அது சாம்பல் அடித்தோம். பக்கத்தில் எம்ஆர்எம்எல் இருக்குது. அதை வந்து சாம்பல் வந்து அங்கே வந்து அள்ளி கொண்டாந்து கொட்டி வச்சுக்கிட்டு குழி எடுத்து வச்சோம். அதாவது அந்த ரசாயன உரத்தை கலந்து டிப்பர்லேயே நீ அதாவது இந்த எதுக்கு டிப்பர்லேயே கலக்கிறோம்னு சொன்னால் இது வந்து ரொம்ப கீழே போட்டு கலந்து அள்ளி கொண்ட கொட்டுறது வந்து ரொம்ப லேட்டாக இருந்துச்சுங்க. டிப்பர்லேயே போட்டு கலந்தோம்னா அப்படியே அப்படியே வண்டியை குழியெல்லாம் ஃபஸ்ட்டு வெட்டி ரெடி பண்ணிக்கிட்டோம்னா அப்படியே போயிட்டு நம்ம மரத்துக்கு மரம் போயிட்டு போயிடலாம். ஒரு மூணு நாலு பேர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் வச்சிடலாம் ஒரு நாளைக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி ஆப்ஷன் உள்ள நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை தரையில் கொட்டி கலந்து அள்ளி கொண்ட போட்டு அந்த மாதிரி போய் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். கலக்கிறதும் நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டு நல்லா கலந்துக்குங்க. இந்த சாம்பல்லையும் நிறையா மரத்துக்கு தேவையான சத்துக்கள்லாம் இருக்குது. நிறையா டிஎன்ஏலேயே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் இந்த பாருங்கள், இந்த குழி எடுத்துருக்கோம் பாருங்கள். இது வந்து தென்னந்தோப்பில் வந்து ஆவரேஜாக பிரித்து ஜேசிபி வச்சு நேராக குழி எடுத்துட்டோம்னா அதில் வந்து நம்ம இந்த விழுவுற மட்டை, அடிமட்டையெல்லாம் அடிமட்டை பின்னுற மட்டையுமே யாரும் வாங்குறதில்லை. இப்போ கீத்து கொட்டாவே எங்கேயும் இல்லை. அதனால் அந்த மட்டையை வெட்டி துண்டு துண்டாக போட்டு உழுவுறதுனாலும் உழுவலாம். இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக அள்ளி இந்த இதில் போட்டுக்கிட்டே இருக்கலாம். போட போட அப்படியே உள்ள இறங்கிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி போட்டு அதில் வந்து நம்ம இந்த தேங்காய் உரிக்கிற மட்டையெல்லாம் முன்னாடி வாங்காமல் இருந்தப்போ நாங்கள் கொண்டாந்து கொட்டி வச்சுருந்தோம் தோப்பில். இப்போ ஒரு மட்டை தேங்காய் ஒரு டன்னு ஐம்பதாயிரரூவா போயிட்டுருக்கு. உரிக்கிற மட்டை கிட்டத்தட்ட ஒன்று இருபது ஒன்று முப்பது வரைக்கும் போகுது. ஒரு ரூபா முப்பது காசு, ஒரு ரூபா நாற்பது காசு வரைக்கும் போகுது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா நிறைய பேர் கா ஃபோன் பண்ணி விலை மட்டும் கேட்குறாங்க. ஏதோ டன்னு எவ்வளோ போயிட்டுருக்கு, தேங்காய் எவ்வளோ போயிட்டுருக்குன்னு சொல்லி கேட்குறதுனால தான் இந்த விலையும் சொல்கிறேன் நான். இன்றைய மார்க்கெட் வந்து ஒரு டன்னு நாற்பத்தி ஒம்பதாயிரரூவா ஐம்பதாயிரரூவா போயிட்டுருக்கு.
மட்டையும் ஒன்று நாற்பது வரைக்கும் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி நீங்கள் கேளுங்க, பரவாயில்ல. மார்க்கெட்டு அன்றைக்கி அன்றைக்கி மார்க்கெட் தெரிஞ்சுக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஃபோன் பண்ண வேண்டாம். கமெண்ட் பண்ணுங்கன்னா நாங்கள் சொல்லிடுறோம். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா இந்த பாருங்கள், இந்த இந்த மட்டை சொல்கிறது வந்து ஒரு தோப்பில் வந்து ரொம்ப அகலமாக இருந்துச்சுன்னா ரெண்டு இடத்துல எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு இடத்துல நீங்கள் எடுத்துக்கலாம். பாதைக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை கொட்டி நீங்கள் போனீங்கன்னா அதுவும் எருவு தான். அது நல்லா மடித்து நமக்கு தோப்பும் சுத்தமாக போயிடுது. மட்டையை வந்து நீங்கள் வெளியில் முட்டை முட்டாக போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதில் ஏதாவது இந்த பாம்பு போக்குவரத்து இந்த மாதிரி இதாகிடும். அதுலேருந்து நமக்கு ஏதாச்சும் பூச்சி கீச்சி உற்பத்தி ஆகியும் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அந்த மாதிரியும் செய்யலாம். இந்த குழி எடுக்கிறது நாங்கள் இந்த குழி எடுக்கிற இதையும் காமிச்சிருக்கோம் பாருங்கள். போன தடவை குழி எடுக்கிறது எப்படி இது அதை நாங்கள் சொல்லி கேட்டாங்க. குழி எடுக்கிறது சும்மா மரத்துக்கும் பக்கத்தில் மரத்துக்கும் பக்கத்தில் நல்லா கொஞ்சம் அகலமாக எடுத்துருங்க. ஆழமாக ரொம்பவும் ஆழம் போக வேண்டியதில்லை, அகலமாக சும்மா ஈஸியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுக்கிறதே எடுத்துகிட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தரையில் நீங்கள் அப்ளை பண்ணுறது வந்து உரத்தை தரையில் அப்ளை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாணி எருவோ இல்லை என்ன எருவு நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கோ அதை வந்து மேலே போட்டு அதுக்கப்புறம் இந்த இப்போ தூக்குற பாருங்க இதில் இந்த மாதிரி தூத்துற வேண்டியது தான். தூத்துட்டு நீங்கள் தண்ணி விட்டுறலாம். இது மா உரம் வைக்கிற டைம் எப்படின்னா இந்த மாசி, அதாவது தை மாசி பங்குனி இது வந்து மழை காலம் முடிஞ்சு நல்லா ஈரமாக இருக்கும் ஐயா. அதில் அந்த டைம் வச்சிங்கன்னா தண்ணி ஈஸியாக பாஞ்சிடும் எங்கே பார்த்தாலும். அந்த தண்ணி வசதி இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அரைகுறையாக உள்ளவங்க வந்து அந்த ஆவணி ஐப்பசி மாதம், ஐப்பசிக்கு முன்னாடி, அதாவது புரட்டாசி மாதம் இந்த ரேஞ்சில் வச்சிங்கன்னா ஐப்பசி கார்த்திகையில் மழை பெய்யும். அதில் வந்து உரம் மரம் நல்லா எடுத்துக்கும். ஏதாவது இந்த மாதிரி கழிவுகள் இருந்தால் கூட போட்டு அதில் நம்ம போட்டு எதை வேணாலும் நம்ம கையில் என்ன வேணாலும் தோப்பில் இருக்கிறத போட்டு மூடலாம். அது ஏற்கனவே நாங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரிலாம் செஞ்சு இந்த மர மரமும் சுத்தமாகிடுது. மரத்துக்கு அடியில் நீங்கள் கூடுமான வரைக்கும் எதையும் வச்சுக்க வேண்டியதில்லை. அப்புறம் இந்த மரநாய் போக்குவரத்து இந்த மாதிரிலாம் ஏறுதுன்னா மரத்தில் என்ன கட்டியிருக்குன்னு நீங்கள் பார்ப்பீங்க. பார்த்தீங்களா, எல்லா மரத்துலேயுமே அந்த பாதிக்கப்பட்ட மரத்துலலாம் நாங்கள் இந்த மாதிரி இந்த என்ன துணி இந்த சாக்கு என்ன இருக்கோ அதை கட்டி விட்டிங்கன்னா நீங்கள் மறுபடியும் போய் பார்த்தீங்கன்னா புதுசாக கடிச்சு எதுவும் கொட்டியிருக்காது. அதனால தான் நாங்கள் அந்த அதையும் பண்ணுறோம். தென்னந்தோப்பு பராமரிக்கிறதுங்கிறது வந்து இதுதான். நீங்கள் இந்த இந்த மாதிரி செஞ்சீங்கன்னாவே போதும், சூப்பராக நீங்கள் ஈல்டு வரும். வருஷத்துக்கு எப்படியா இருந்தாலும் ஆறு வெட்டு, ஆறு வெட்டுக்கும் எப்படியா இருந்தாலும் இரநூறு காய் நீங்கள் வெட்டிடலாம். இரநூறு காய் நீங்கள் வெட்டினீங்கன்னாவே நூற்றி எண்பது காயிலேருந்து இரநூத்தி எண்பது காய் வரைக்கும் வெட்டலாம். அந்த மாதிரி வெட்டிங்கன்னா நல்லது, நல்லா பராமரிப்புன்னு அர்த்தம். வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.